வணக்கம் நண்பர்களே. இனிமையான இந்த காலையில் ஒரு சின்ன விஷயத்தை நான் யோசிக்கிறேன். அதாவது இங்கே நான் வந்து நிறைய காணொளிகளை பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இந்த காணொளிகள் பதிவு பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு குறையை நான் பார்ப்பேன். வந்து காட்சி வடிவில் ஒரு குறை இருக்கும், நான் வைக்கக்கூடிய கோணத்தில் ஒரு குறை இருக்கும், ஏதாவது ஒரு தேவையில்லாத பொருள் உள்ளே இருக்கும், ஒரு நிழல் நீட்டிக்கிட்டு இருக்கும். அது நான் சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுருப்பேன், அல்லது அதே மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான வரியை வந்து தவறாக உச்சரிப்பேன். அதாவது சிந்தனை வேற எங்கே போகும், அதை மொழி தொடர முடியாது. இது தத்துவத்தை பேசும்போது வரக்கூடிய சிக்கல் ஒன்று. தத்துவம் ஒரு கிரியேட்டிவான லெவலில் சொல்லப்படுது. இப்போ அதை சொன்ன உடனே அதுக்கான வார்த்தை டக்குன்னு வந்து அமையணும். சில சமயங்கள் அடுத்த சிந்தனைக்கு நான் போயிடுவோம், வார்த்தை தொடராது. கொஞ்சம் சரியில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவது என்பது எல்லா தத்துவ விவாதங்களும் நிகழ்வது. அதனால் நிறைய வகுப்புகளை முக்கியமான தத்துவ அறிஞர்கள் மிக மெதுவாக செய்வார்கள். நித்திய சைதன்ய யதியோ அல்லது முனி நாராயண பிரசாத்தோ தத்துவ வகுப்புகளை மிக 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 மெதுவாக நடத்துவாங்க. வேகமாக பேசவே மாட்டாங்க. வேக பேசக்கூடாதுங்கிற ரூ ஒரு ரூல் உண்டு. அப்படி பேசினா காணொலிகள்லாம் செழிப்பூட்டும், அது உரையாடல் மாதிரி இருக்கலாம்னு நினைப்பேன். ஏன்னா இது தத்துவ விவாதம் அல்ல, தத்துவத்தை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் தான். ஆகவே பொதுவாக நான் இதை அதிகமாக வலியுறுத்துறதில்லை. ஆனால் அதனால் இந்த குறைகள் இருக்கு. ஒவ்வொரு முறையும் ஒரு மனக்குறையோடு தான் அந்த காணொலிகளை முடிப்பேன். ரைட், அந்த குறை ஒரு பகுதி என்று எடுத்துக்கொள்வேன். அந்த குறை அங்கே நிகழணும் என்று இருக்கு, அந்த பேக்கேஜில் ஒரு பகுதி அப்படி இருக்கட்டும் என்று தோன்றும். அதை பற்றி தான் மேற்கொண்டு யோசித்து சில விஷயங்கள் சொல்லலாம்னு தோன்றும். உதாரணமாக தத்துவ சிந்தனைகளில் எப்பவுமே ஒரு குறைப்பகுதி இருக்குல்ல, அந்த தீரா குறை தான் தத்துவத்தை வளர வைக்குது இல்லையா? எந்த தத்துவமுமே தன்னளவில் முழுமையானதாக இல்லை. எந்த தத்துவமுமே உலகத்தினுடைய எல்லாவற்றையும் விளக்கி விட்டதாக இல்லை.
ஒரு நல்ல உதாரணம் சொல்லுவாங்க. விட்ஜென்ஸ்டீன் ஆக்ஸ்போர்டுக்கு வந்து பெர்னார்ட் ரசலை சந்திக்கிறார். அவர் அறிவியல் கற்றுக்கொண்ட தொடங்கியவர், அதை கைவிட்டுட்டு தத்துவத்துக்குள்ள நுழையிறேன் அப்படிங்கிறார். உள்ள நுழைகிறார். அப்புறம் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அது புத்தகம் இல்லை, அவருடைய நோட்டு குறிப்புகள் தான். அவர் நூலாக எதையும் எழுதினதில்லை. அவருடைய நாட்குறிப்புகளில், குறிப்பு நேடுகளில் அவர் எழுதின குறிப்புகள் தான் அவருடைய புத்தகங்கள். அவை எந்த நிறத்தில் அமைந்தனோ அந்த நிறத்தின் பேரில் தான் அந்த நூல்கள் அழைக்கப்படுகின்றன. ரெட் புக், பிளாக் புக் என்ற பேரில். அவர் அந்த சோப்புல கொண்டு வந்து ரிசல்ட்டை கொடுத்து தத்துவத்தின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இதில் தீர்வு உண்டு, தத்துவம் இதோடு தன்னுடைய கேள்விகளை முடித்து கொண்டு விட்டது, இனி தத்துவத்தில் சொல்வது கொண்டு இல்லை என்று சொல்றார். அதை வாங்கி படித்து விட்டு ரசல் கிட்டத்தட்ட அப்படித்தான் உணர்றார். ஒரு முக்கியமான இலக்கிய தத்துவ நூலாக கருதப்படுகிறது. ஒரு பாத் பிரேக்கிங் புக்குன்னு வைங்க, அவ்வளோதான். தத்துவத்துடைய பிரச்சனைகள் சால்வ்டு என்று நினைத்து கொண்டு கிளம்பி போய் ஐரோப்பாவில் எங்கே ஒரு இடத்துல ஆரம்ப பள்ளி ஆசிரியராக மாறி மாறிவிடுகிறார். ஆனால் கொஞ்ச நாள் கழிஞ்சு திருப்பி வந்து சொல்றார், அந்த ஏற்கனவே எழுதின புத்தகம் எல்லாமே தப்பு, அதை டிஸ்மிஸ் பண்ணுறேன், அதை நான் இனிமேல் வலியுறுத்த மாட்டேன், அந்த புக்கு என்னோட குறிப்பிட்ட ஒரு பார்வை தான் என்று சொல்கிறார். மறுபடியும் தத்துவ குறிப்புகள் எழுதுகிறார். அப்புறம் வரலாற்றில் விக்னேஷ் என்ன இடம்? வரலாற்றில் எசென்ஷியலிசம் சார்ந்த மையவாத கருத்துக்களுக்கு எதிராக வந்த வெளிப்பாட்டுவாத கருத்துக்களை முன்வைத்தவர் என்று ஒரு வரையறை அவருக்கு கொடுக்கலாம். ஆனால் தத்துவம் அதுதானா? தத்துவத்துடைய பிரச்சனைகளை விட்ஜென்ஸ்டீன் தீர்த்துட்டாரா? எல்லா தத்துவவாதிகளுக்கும் அவங்க தத்துவத்துடைய தரிசனம் நிகழும் போது ஒரு முழுமை பார்வை கிடைத்ததாக தோன்றும். ஆனால் அதை முழுமைப்படுத்த முழுமைப்படுத்த ஏதோ ஒன்று எஞ்சி இருப்பதாகவும் தோன்றும். அவருடைய மாணவர்களிலேயே முக்கியமான அந்த குறையை கண்டுபிடிப்பாங்க. அதில் நீட்டிட்டு இருக்க ஒரு தேவையில்லாத விஷயத்தை அல்லது விடுபட்டு விட்ட ஒரு விஷயத்தை ஏதோ ஒன்று கண்டுபிடிப்பாங்க. அதாவது மாணவர்கள் திருப்பி எழுதுறாங்க. அதாவது ஒரு ஸ்ட்ரக்சர், அதில் ஒரு இடைவெளி இருக்குது, அந்த இடைவெளி ஒருத்தர் நிரப்புறார், அதுக்குள்ள ஒரு இடைவெளி இருக்குது, அதை இன்னொருத்தர் நிரப்புறார், முடிவில்லாமல் நிரப்பிட்டே இருக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு தத்துவம். தத்துவம் அப்படிதான் இருக்க முடியும். தத்துவம் ஒருபோதும் நிறைவடையாது. தத்துவம் நிறைவடைந்து விட்டால், மனிதனுடைய எல்லா கேள்விகளும் பதிலடைந்து விட்டால் மனித சிந்தனை அங்கே நின்று விடுகிறது. எண்ட் ஆஃப் ஹியூமன் தாட் என்று சொல்லலாம். அப்படி ஒருபோதும் நிகழப்போவதில்லை. ஒன்று, புதிய சிந்தனைகள் புதிய கேள்விகள் இருந்து வந்து கொண்டே இருக்கும். அடிப்படை கேள்விகளுக்கு மனிதனுடைய எல்லை ஒன்று ஒன்று இருக்கிறது. பிரபஞ்சம் முடிவற்றது, மனிதனுடைய மூளை முடிவுள்ளது.
இதில் ஒரு பகுதி தான் அது. உங்களுடைய மனித மூளையின் அறியும் திறன் எல்லைக்குட்பட்டது. புலனறிவு சார்ந்து, புலனறிவை கற்பனை செய்வது சார்ந்து, அதை உள்ளுணர்வாக திரட்டிக் கொள்வது சார்ந்து மனிதனுடைய எல்லை வந்து வரையறுக்கப்பட்டது. ஆற்றால் இது என்ன? இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரம் பல கோடி உயிர்களில் ஒன்றினுடைய மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நரம்பு திரட்சி தானே இது. அது என்ன யோசிக்கிறங்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கு இல்லையா? அதை வச்சு பிரபஞ்சத்தை முழுக்க வரையறுத்து விட முடியாது இல்லையா? ரைட். தனக்கு மட்டுமான ஒரு பிரபஞ்சத்துக்கான வரையறை இல்லை, தனக்கு தேவையான பிரபஞ்சத்துக்கான ஒரு வரையறை கொடுக்க முடியுமான்னு பார்த்தா கூட அவனோட வாழ்க்கை ஒரு நாளும் முடிவிட்டு மாறிக்கொண்டிருக்கிறது, எங்கெங்கோ போயிட்டே இருக்கு. அவன் இப்படியே வந்து தன்னோட வாழ்க்கையை பற்றி ஒரு அறுதியை சொல்லிட முடியும், கோடானோடி மக்களோட வாழ்க்கையை பற்றி ஒரு அறுதியை சொல்லிட முடியும். ஆகவே அது இடைவெளி இல்லாமல் முன்னாடி போயிட்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் அது முழுமைக்காக முயற்சி செய்யும், அந்த முழுமையில் குறையை கண்டு கொண்டே இருக்கும். ஆகவே அந்த குறை என்பது ஒரு ஒரு மனக்குறை தான், ஆனால் தவிர்க்க முடியாது. இந்த காணொலிகளில் இருக்கக்கூடிய குறை மாதிரி தான். அது அப்படி தான் நான் வந்து ஒரு வேடிக்கையாக புரிந்து கொள்கிறேன். அதே தத்துவத்தை எப்பவுமே நிரப்பிக்கொண்டே இருக்கிறார். நிரப்பி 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 நிரப்ப முடியாத ஒரு பெரிய அபிஸ், அடியில்லாத குழி என்று தத்துவத்தை சொல்லலாம். அதுதான் வள்ளுவர் சொன்னதுக்கு பிறகா நீ சொல்ற இன்றைக்கு ஒருவன் கேட்க முடியாது. ஏன்னா வள்ளுவர் சொன்னதில் குறை இருக்கும், நீ சொன்னதுலையும் குறை இருக்கும். வியாசன் சொன்ன பிறகுதானே மறுபடியும் காவியங்கள் எழுதப்பட்டன. உலகத்தின் எந்த மகத்தான நூலும் முடிவுற்றதல்ல. உலகத்தின் எந்த ஒரு நூலும் அறுதியாக மானுடத்தையோ வாழ்க்கையோ பிரபஞ்சத்தையோ சொல்லிக் கூடக்கூடியதல்ல. ஆகவேதான் ஒரு நூலை தெய்வம் வந்து சொன்னது என்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அப்பதான் அது முடிவுற்ற நூல், கம்ப்ளீட் டெக்ஸ்ட் என்று சொல்ல முடியும். அது வேதங்கள் ஔபருஷேயம், மனிதனுக்கு சம்பந்தம் இல்லை. நேரடியாக கடவுள் வந்து சொன்னது, நேரடியாக மனித மூளைக்கு பிரபஞ்சத்திலிருந்து இறங்கி வந்தது. பைபிள், குர்ஆன், எல்லா நூல்களையும் பற்றி அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லுவார்கள் யார்? அவங்க ஒரு நூலை ஸ்டாட்டிக் ஆக்க விரும்புகிறாங்க. ஒரு நூல் அப்படி நின்று விட வேண்டும் நினைக்கிறாங்க. அதனுடைய விடைகள் அப்படியே அறுதியாக நிற்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்தான் அதன் அடிப்படையில் அவங்க சில கட்டுமானங்களை உருவாக்குகிறார்கள். சிந்தனை கட்டுமானங்கள், சமூக கட்டுமானங்கள், அதிகார கட்டுமானங்கள், பொருளியல் கட்டுமானங்களை உருவாக்குறாங்க. நாடுகளை உருவாக்குறாங்க, மட்டங்களை உருவாக்குறாங்க, மத அமைப்புகளை உருவாக்குறாங்க. அப்போ அடிஸ்தானம், அடித்தளம் உறுதியாக இருக்கணும். அது டெய்லி மாட்டிக்கிட்டு இருந்தா அப்புறம் மேலே இருக்கிறது நிற்காது. அப்போ அது உறுதியானது மாறாதுன்னு வைக்கணும்னா அதை கடவுளின் சொல்லாக மாற்றணும். இந்த குறை அற்றதாக அதை சொல்லணும்.
விளக்கங்களுக்கும் மறு கேள்விகளுக்கும் விடையற்றதாக சொல்லணும். கீதையின் அடிப்படையில் ஒரு மதம் உருவாகி இருக்கும் என்றால் கீதைக்கு இவ்வளவு இன்டர்பிரிட்டேஷன்ஸ் அனுமதிக்கப்பட்டிருக்காது. விளக்க ஆரம்பிக்கிறவனே கொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. கீதையின் அடிப்படையில் எந்த நாடும் உருவாக்கப்படலை. குறளின் அடிப்படையில் ஒரு மதம் உருவாக்கப்பட்டிருந்தால் குறளுக்கு சாலமன் பாப்பையா உரை எழுதியிருக்க முடியாது. குறளின் அடிப்படையில் ஒரு நாடு உருவாக்கப்பட்டிருந்தால் குறள் விளக்கங்களுக்கு எல்லாத்துக்கும் வரையறை இருக்கும். இப்படிதான் விளக்கணும், இதுக்கு மேலே விளக்குனா கத்தி தேடி வரும் என்று இருக்கும். ஆகவே தத்துவம் எப்பவுமே மதத்துக்கு எதிரானதுதான். தத்துவம் டைனமிக், மதம் ஸ்டாட்டிக். தத்துவம் உயிர் துடிப்பான மாற்றம் கொண்டது. தன் குறையை தானே கண்டடைந்து தன்னைத்தானே நிவர்த்தி கொண்டே செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று தத்துவம். தன் குறையை எல்லாவற்றையும் கடவுளின் மேல் செலுத்திவிட்டு அறுதியாக உறுதியாக நிற்கக்கூடியது மதம். ஒரே நூல் தத்துவ நூலாக இருக்கும்போது முடிவற்ற பயணம் கொண்டதாகவும், மத நூலாக இருக்கும்போது முடி உற்ற நிலைத்த தன்மை கொண்டதாகவும் இருக்கும். கீதையை நீங்க ரெண்டு வகையில் அணுகலாம். வைணவ மதத்தின் அல்லது வேதாந்தத்தை மதமாக நம்புகிறவர்களின் நூலாக அதை எடுத்துக்கொண்டால் அது முடிவற்றது. பகவான் உவாஜ, பகவான் சொல்றான். வேதாந்தத்துக்கு அது முடிவற்ற நூல் அல்ல, முடிவில்லாது விளரும் நூல், முடிவில்லாது நீளும் நூல் அது. ஆகவேதான் அதற்கு சங்கரர் உரை எழுதுகிறார், அந்த உரை போதாது என்று நடராஜகுரு உரை எழுதுகிறார், அந்த உரை போதாது என்று அவருடைய மாணவர் நித்யா உரை எழுதுகிறார், முனி நாராயண பிரசாத் உரை எழுதுகிறார், நான் ஒரு உரை எழுதும் கனவுடன் இருக்கிறேன். ஏனென்றால் அது முடிவற்ற நூல் அல்ல, மீண்டும் மீண்டும் விரிவாக்கப்பட வேண்டிய நூல். மத நூல் அல்ல, தத்துவ நூல். தத்துவ கல்விக்கு வரக்கூடிய ஒருவர் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, தத்துவ நூல் என்பது முடிவுற்ற அறுதியான உறுதியான கல் சிற்பம் போன்ற நூல் அல்ல. அது மரம் போன்ற ஒன்று, நீரூற்றி நீரூற்றி வளர்க்கப்பட வேண்டியது, மலர்களையும் கனிகளையும் கொய்து கொண்டே இருக்க வேண்டிய ஒன்று. நான் முன்னாடி ஒரு உரையை அப்படித்தான் சொன்னேன், கல் தூணும் கனி மரம். கல் தூண் ரொம்ப அழகான இருக்கும், ஆனால் ஆயிரம் ஆண்டு அப்படியே நிற்கும். அதுல பூ இருக்கும், கனி இருக்கும், ஆனால் அது பூ இல்லை, கனி இல்லை. மரம் அப்படி இல்லை, அது தன்னுடைய தலைமுறைகளை உருவாக்கிட்டு இருக்கும். ஒருவேளை கல் தூண் அழிஞ்சு நிலைக்கு தோணும், கல் தூண் நிலையானது, மரம் நிலையற்றது அப்படி இல்லை. கல் தூண் கொஞ்ச நாளுக்கு அழிஞ்சு போயிடும், மரம் அழியாது. அதனுடைய ஆயிரம் வாரிசுகள் வழியாக வரலாற்றை தாண்டி போயிட்டே இருக்கும், காலாதீதமாக நின்று கொண்டிருக்கும். ஆகவே தத்துவம் மதம் என்பதை ஒரு ஒரு டயலெக்டிக்கலா இரண்டு முரண்பாடுகளாக தான் நீங்க பார்க்கணும். ஒன்றுக்கொன்று முற்றிலும் முரண்பட்டவை. தத்துவத்தை மதம் பயன்படுத்தி கொள்ளும், மதத்தை தத்துவம் பயன்படுத்திக் கொள்ள எப்படி என்றால், தன்னுடைய நூல்களை மதம்தான் பேணும், பிரதி எடுத்து வைக்கும், காலத்தில் அழியாத பாதுகாக்கும், தத்துவத்துக்கான களங்களை அதுதான் உருவாக்கி கொடுக்கும். ஆனால் மதம் என்பது ஒரு காக்கா, அந்த கூட்டில் தான் தத்துவம் என்ற குயில் முட்டை போட்டு பொறிக்கும். காக்காவுக்கு தெரியாது இது குயில் முட்டை, அடை காத்து பொறிச்சு மேலே அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். குயில் குஞ்சு வந்த உடனே சமயங்களில் காக்காவோட முட்டையெல்லாம் வெளியே தள்ளி போட்டுருவோன்ற ஒரு பேச்சு உண்டு. அதுவும் நடக்கும். மதத்தை ஓரளவுக்கு தத்துவம் அழிச்சு கொண்டு தான் இருக்கும். அது மாதிரி குயில் கூவுறதுக்கு முன்னே கிளம்பி போயிடணும். கூவ ஆரம்பிச்சிருச்சுன்னா காக்கா கொத்தி கொன்றும் அப்படின்னு ஒரு க கதை உண்டு. அதுவும் உண்மைதான். தத்துவத்தை அப்பப்போ மதம் தாக்கவும் செய்யும். தத்துவத்துக்கும் மதத்துக்குமான உறவு என்பது இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டியது. ஆனால் மத எதிர்ப்பாளர்கள் அவங்களுக்கு இந்த பேதம் எல்லாம் தெரியாது. மத எதிர்ப்பாளர்கள் பெரும்பாலும் அதே ஒரு மூட நம்பிக்கையாக கொண்டவர்கள். அது அவங்களுக்கு தாங்க மதத்தை எதிர்க்கிறோங்கிறது ஒரு போலியான தன்னம்பிக்கையை அளிக்கிறது. தாங்க ஒரு அறிவுஜீவிகள், மொத்த மதத்தை சார்ந்த அத்தனை ஞானிகளை விட எனக்கு அறிவு அதிகம். அதாவது ஒருத்தர் இந்து மதத்தை எதிர்க்கக்கூடிய நாத்திகன் தன்னை அறிவித்துக் கொண்டால் அவன் என்ன நினைக்கிறான்? அவன் பாதராயணரை விட, வியாசரை விட, சங்கரரை விட, நடராஜகுருவை விட, நித்திய சைதன்யத்தை விட, விவேகானந்தரை விட, நாராயணகுருவை விட, வள்ளலாரை விட தான் அறிவுமிக்கவன். அவங்களுக்கெல்லாம் ஒரு முட்டாள்தனம் இருக்குது, அவங்களுக்கு தெரியல, குருட்டுத்தனம் இருக்குது. நான் அறிவு தெளிவு கொண்டவன், நான் சொல்கிறேன். இந்த ஒரு தன்னம்பிக்கைக்காகத்தான் அவன் நாத்திகனாக இருக்கு. அது ஒரு மூட நம்பிக்கை தான். அந்த மூட நம்பிக்கை இல்லைன்னா நாத்திகனாக இருக்க முடியாது. அந்த மூட நம்பிக்கையை பேண வேண்டும் என்று அவன் அதிகம் படிக்கக்கூடாது. பெரும்பாலும் நாத்திகர்கள் எதையுமே படிக்க மாட்டாங்க. அதான் நாத்திகன் ஆகிட்டேன், அப்புறம் எதுக்கு படிக்கணும்? பெரும்பாலும் மத நம்பிக்கையாளர்கள் அப்படி, அவங்களும் எதுவும் படிக்க மாட்டாங்க. அதான் நாங்கள் மதத்துக்கு நிறைய தழுவிட்டோமே, நம்புகிறோமே, அப்புறம் எதுக்கு அதை படிக்கணும்? பைபிள் படிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ரொம்ப குறைவு. தொடர்ந்து நூறு வரிகளுக்குள்ளே தான் அவங்க படிப்பாங்க. அதான் நான் கிறிஸ்தவன் ஆகிட்டேன், அப்புறம் எதுக்கு முழுசாக படிக்கணும்? இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீம் ஒரே மனதில் கொண்டது தான். அவர்கள் படிக்க மாட்டார்கள். ஆக அவங்களுக்கு தத்துவத்துக்கும் மதத்துக்குமான வேறுபாடு தெரியாது. அது மதத்தை எதிர்ப்பார்கள், கூடவே தத்துவத்தை எதிர்ப்பார்கள். தத்துவத்தை அவர்கள் மதமாகவே புரிந்து கொள்வார்கள். கீதையை அவர்கள் மத நூலாக தான் பார்ப்பாங்க. ஆ அதெல்லாம் கீதை இப்படிலாம் இருக்குது, கடவுள் சொல்றதெல்லாம் தப்பு. கீதை கடவுள் சொல்லும் நூல் அல்ல, அது ஒரு தத்துவ நூல், விவாதிக்க வேண்டிய நூல், ஆராய வேண்டிய நூல்னு அவர்களுக்கு புரியாது. ஆகவே எந்த தரப்பில் நாம் நிற்கிறோம் என்பது முக்கியம். நாம் மதவாதி என்றால் கீதையை ஒரு உறைந்த நூலாக பார்ப்போம். மதத்தை எதிர்க்கும் நாத்திகன் என்றாலும் அதை உறைந்த த மத நூலாக பார்ப்போம். இரண்டுக்கும் வெளியே வந்து அதை ஒரு தத்துவ நூலாக பார்ப்பவனுக்கு தான் தத்துவம் பிடி கிடைக்கும்.
திருக்குறளையே சமண சமயத்தின் நூல் என்று பார்த்தால் அவருடைய கருத்துக்களை நீங்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கலாம். அப்படி இல்லை, அதன் மீது நீங்கள் விவாதிக்கத்தான் வேண்டும். என்றால் அது தத்துவ நூல், நெறிநூல், தத்துவ நூல். தத்துவத்தை மதத்திலிருந்து பிரித்து பார்ப்பது என்பது தத்துவ கல்வியின் முதன்மை அடிப்படையில் ஒன்று. தத்துவத்தை மதம் அல்ல என்று ஒவ்வொரு கணமும் நமக்கு நாமே நினைவுபடுத்தி கொண்டே இருக்கணும். தத்துவத்தை ஒவ்வொரு கணமும் நோ, இது ரிலீஜன். ஒரு தத்துவ நூலுக்கு ஒரு உரை எழுதும் போது அதை எங்க மதத்துக்குள்ள கொண்டு போறாருன்னு பார்க்கணும். எங்க மதத்துக்குள்ள இழுத்துட்டு போறான்னு அப்ப இது மதத்துக்குள்ள போறீங்க, ஸ்டாப். ஒரு கீதையோட உரையை எடுத்துக்கிட்டு எந்த இடத்துல அது மதம், எந்த இடத்துல தத்துவம் என்று தெரிந்து கொள்ள ஆரம்பித்தால் தான் நீங்க தத்துவமானவர். இப்போ இஸ்கானுடைய கிருஷ்ணா கான்சியஸ் நிறுவனத்துடைய, அதாவது ஹரே கிருஷ்ணா இயக்கத்துடைய கீதை உரை இருக்கு. அது மத விளக்கம் மட்டும்தான். அவர்கள் ஒரு மதத்தை உருவாக்கியிருக்காங்க, அந்த மதத்துடைய நூலாக அதை விளக்குகிறார்கள். ஜெயதயாள் கோவிந்தகாவுடைய ஒரு பெரிய உரை இருக்கிறது, மஞ்சள் கலர்ல இருக்கு, முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். அந்த உரை சனாதன பழமைவாத, சடங்குவாத, சாதியவாத, பிராமண மேட்டிமைவாத இந்து மத பிரிவு ஒன்றின் விளக்கம் அது. அவங்க அது அது dead fossil of Krishna Gita தான் அதில் இருக்கு. டெட் ஃபாசில் ஆஃப் கீதா, செத்து உறைந்த ஒரு கீதையை தான் அவங்க அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இப்படி நிறுத்திடுறாங்க. கடவுளின் சொல், கடவுள் என்ன சொல்கிறார், என்னென்ன சொல்கிறார், எப்படி வழிகாட்டுறார், அது அதில் விவாதிக்கிறது அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் நடராஜ குருவுடைய கீதை என்பது கீதையை உயிர் துடிப்புள்ள ஒரு தத்துவ நூலாக அணுகிறது. ஏன்னா உண்மையில தத்துவ நூல் தான். எதையுமே ஒரு மதத்துக்கு பயன்படுத்த முடியும். மதம் என்பது அதிகாரமாகவும் செல்வமாகவும் ஆதிக்கமாகவும் இன்னும் என்னவாகவும் மாறக்கூடியது. அவர்கள் எல்லாத்தையும் தான் பயன்படுத்துவாங்க. தத்துவம் மதத்தை பயன்படுத்தி மதத்திலிருந்து ஒவ்வொரு கணமும் பறந்தெழக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். அப்படித்தான் கீதையை பார்க்கணும், அப்படி திருக்குறளை பார்க்கணும். ஜெயின மதத்திலிருந்து பறந்தெழுந்த ஒன்று, ஜெயின மத நூல் அல்ல. ஜெயினத்தினுடைய அடிப்படை கருத்துக்கள் அதில் இருக்கின்றன. ஆனால் அது ஜைனத்திலிருந்து பறந்தெழுந்த ஒன்று. அப்படித்தான் நீங்கள் பிளேட்டோட குடியரசை பார்க்கணும். அது கிரேக்க சிந்தனையை சார்ந்தது, கிரேக்க மதத்தின் ஒரு பகுதி. ஆனால் கிரேக்க மதத்திலிருந்து பறந்தெழுந்த ஒன்று. அப்படித்தான் முழுக்க முழுக்க கிறிஸ்தவத்தை முன்வைத்த செயின்ட் அகஸ்டினையும் அப்படித்தான் பார்க்கணும். அவர் தத்துவவாதி தான், மதத்தில் இருந்தார். ஆனால் மதத்திலிருந்து தத்துவத்தை மேலெழச் செய்த ஒருவர்.
இன்று இந்த பேதம், இந்த கராரான பிரிவினை பார்வை ஒவ்வொரு சிந்தனையாளனுக்கும் தேவை. தத்துவம் வேறு, மதம் வேறு. தத்துவம் ஒவ்வொரு கணமும் மதத்தை முரண்பட்டு விலை மதத்திலிருந்து பறந்து மேலெழுவதாகத்தான் இருக்க முடியும். நன்றி.